அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
போகம் சுகபோகம் சிவபோகம் அது நித்தியம். ஏகம் சிவம் ஏகம் சிவம் ஏகம் இது சத்தியம். நலமங்கலம் உறும் அம்பல நடனம் அது நடனம். பல நன்கருள் சிவசங்கர படனம் அது படனம். சூது மண்ணு விந்தையே சூடல் என்ன நிந்தையே கோது விண்ட சிந்தையே கோயில் கொண்ட தந்தையே அன்பு முந்து சிந்தையே அம்பலம் கொள்விந்தையே இன்பமென்பன் எந்தையே எந்தை தந்தை தந்தையே ஞான சித்தி புறத்தனே நாத சக்தி பரத்தனே வானமுத்த தரத்தனே வாத வித்தை வரத்தனே நீ எனப்ப நல்லவா நினக்கும் இன்னஞ்சொல்லவா தாயின் மிக்க நல்லவா சர்வ சித்தி வல்லவா பலத்தில் தன்னம் பலத்தில் பொன்னம் பலத்தில் துண்ணு நலத்தனே பதத்தில் பண்ணும் பரத்தில் துண்ணும் பரத்தின் மண்ணும் குலத்தனே ஆயவாய நேய ஞேய மாய நியாயவாதியே தூயவாய காயதேய தோயமேய ஜோதியே ஆதவாத வேத கீத வாதவாத வாதியே சூதவாத பாதநாத சூதஜாத ஜோதியே அங்க சங்க மங்கை பங்க ஆதி ஆதி ஆதியே துங்க புங்க அங்கலிங்க ஜோதி ஜோதி ஜோதியே அத்தமுத்த அத்தமுத்த ஆதி ஆதி ஆதியே சுத்த சித்த சப்த நிர்த்த ஜோதி ஜோதி ஜோதியே அஞ்சல் அஞ்சல் என்று வந்த நெஞ்சமர்ந்த குழகனே வஞ்ச நஞ்சம் உண்ட கண்ட மன்றுள் நின்ற அழகனே தொண்டர் கண்டு கண்டு மொண்டு கொண்டுள் உண்ட இன்பனே அண்டர் அண்டம் உண்ட விண்டு தொண்டு மண்டும் அன்பனே கந்த தொந்த பந்த சிந்து சிந்த வந்த காலமே எந்த எந்த சந்த முந்து மந்த வந்த கோலமே என்றும் என்றின் ஒன்று மன்றுள் நன்று நின்ற ஈசனே ஒன்றும் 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 ஒன்றதென்ற தேசனே எட்ட வெட்டி ஒட்ட ஒட்டும் இட்ட திட்ட கீர்த்தியே. அட்ட வட்ட நட்டமிட்ட சிட்ட வட்ட மூர்த்தியே. சேரிகார சாரவார சீரகார ஊரணே. ஓர் உகார தேர தீர வார வார தூரணே. வெய்ய நொய்ய நைய நைய மெய் புகன்ற துய்யனே. ஐயர் ஐய நையும் வையம் உய்ய நின்ற ஐயனே. பாசநாச பாபநாச பாததேச ஈசனே. வாச வாச தாசர் நேச வாசகாச பேசனே. உரியதுரிய பெரிய வெளியில் ஒளியில் ஒளிசை நடனனே. பெரிய அரிய பிரிய முடைய பெரியர் இதய படனனே. அகில புவன உயிர்கள் தழைய அபயம் உதவும் அமலனே. அயனும் அறியும் மரணும் மகிழ அருளும் நடன விமலனே. அகர உகர மகர வகர அமுத சிகர சரணமே. அபர சபர அமன சமன அமல நிமல சரணமே. தகர ககன நடன கடன சகள வகள சரணமே. சகுண நிகுண சகமணிகம சகித விகித சரணமே. அனகவனஜ அமித அமிர்த அகல அகில சரணமே. அதுலவனத அசுத வசல அணிலவனல சரணமே. தனக கனக சபய அபய சரத வரத சரணமே. சதுர சதர சகச சரித தருண சரண சரணமே. உளமும் உணர்வும் உயிரும் ஒளிர ஒளிரும் உருவ சரணமே. உருவின் உருவும் உருவுள் உருவும் உடைய தலைவ சரணமே. இலகும் இதய கமல மதன இறைகொள் இறைவ சரணமே. இருமை ஒருமை நலமும் அருளும் இனிய சமூக சரணமே. அடியும் நடுவும் முடியும் அரிய அரிய பெரிய சரணமே. அடியர் இதய வெளியில் நடனம் அது செய் அதிப சரணமே. ஒடிவில் கருணை அமுதம் உதவும் உபல வடிவ சரணமே. உலகம் முழுதும் உறைய நிறையும் உபய சரண சரணமே. அறிவுள் அறியும் அறிவை அறிய அருளும் நிமல சரணமே. அவசம் உருமை அடியர் இதயம் அமரும் அமல சரணமே. எரிவில் உலகில் உயிரை உடலில் இணை செய் இறைவ சரணமே. எனையும் ஒருவன் எனவுள் உணரும் எனது தலைவ சரணமே. நினையு நினைவு கனிய இனிய நிறைவு தருக சரணமே.
நினையும் எனையும் ஒருமை புரியும் நெறியில் நிறுவு சரணமே. வனையும் மதுர அமுத உணவு மலிய உதவு சரணமே. மருவு சபையில் நடன வரத வருக வருக சரணமே. நினைக்கில் நெஞ்சம் இனிக்கும் என்ற நிறுத்த மன்றில் ஒருத்தனே. நினைக்கும் அன்பர் நிலைக்க நின்று பொருத்துகின்ற கருத்தனே. மயங்கி நெஞ்சு கலங்கி நின்று மலங்கினேனை ஆண்டவா. வயங்கி நின்று துலங்கு மன்றில் இலங்கு ஞான தாண்டவா. களங்கவாத களங்கொள் சூதர் உளங்கொளாத பாதனே. களங்கிலாத உளங்கொள்வாருள் விளங்கு ஞானநாதனே. தடுத்த மலத்தை கெடுத்து நலத்தை கொடுத்த கருணை தந்தையே. தனித்த நிலத்தில் இனித்த குலத்தில் குனித்த அடிகொள் எந்தையே. எச்ச நீட்டி விச்சை காட்டி இச்சை ஓட்டும் இன்பனே. அச்சம் ஓட்டி அச்சு நாட்டி வைச்சுள்ளாட்டும் அன்பனே. சபா சிவா மகா சிவா சகா சிவா சிகா சிவா சதா சிவா சதா சிவா சதா சிவா சதா சிவா வா சிவா சதா சிவா மகா சிவா தயா சிவா வா சிவா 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 சிவா. நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே. நடராஜ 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 நிதியே. நடுநாடியோடு கூடி நடமாடும் உருவே. நடராஜ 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 குருவே. நடுநாடி இடைநாடி நடமாடும் நலமே. நடராஜ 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 பலமே. நடராஜ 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 பலமே. நடராஜ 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 பலமே. jothi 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 சுயம். jothi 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 பரம். jothi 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 அருள். jothi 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 சிவம். வாம jothi சோம jothi வான jothi ஞான jothi மாக jothi யோக jothi வாத jothi நாத jothi ஏம jothi வியோம jothi ஏறு jothi வீறு ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக Vadalur க்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.